THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் சினிமா உலகின் சிம்ம சொப்பனம், தவப்புதல்வன், நடிகர் திலகம் என்றெல்லாம் போற்றப்படுபவர் செவாலியே sivaji ganesan. முதல் படமான பராசக்தியிலேயே பிரமாதமான நடிப்பை வெளிப்படுத்தி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியிருப்பார். தமிழ் சினிமா உலகின் அகராதி என்றே அவரை சொல்லலாம். எந்த ஒரு நடிப்பையும் அசால்ட்டாக நடித்து அசத்துபவர் அவர். தனக்கான நடிப்பு வராவிட்டால் அதற்காக தனக்கு தானே கண்ணாடி முன்னின்று பயிற்சி எடுப்பாராம். அதன் பிறகுதான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவாராம். அப்படிப்பட்ட நடிகருக்கே ஒரு முறை சவால் வந்தது. அந்த சவாலை விட்டவர்தான் பிரபல பின்னணி பாடகர் டி எம் சவுந்தரராஜன். அவர் நேரடியாக விடவில்லை என்றாலும் தன் பாடல் மூலமாக சவால் விட்டுள்ளார் என்றே சொல்ல வேண்டும். கௌரவம் படத்திற்காக அவர் பாடிய அந்த பாடல் neeyum naanumaa கண்ணா neeyum naanumaa, இந்த பாடலை சிவாஜி கிட்டத்தட்ட பதினோரு தடவைக்கு மேல் கேட்டுவிட்டாராம். எந்த ஒரு பாடலையும் இரண்டு தடவை கேட்டதுமே ஸ்பாட்டுக்கு நடிக்க சென்று விடுவாராம். ஆனால் பதினோரு தடவைக்கு மேல் ஆழ்ந்து கேட்ட சிவாஜி இயக்குனர் வியட்நாம் வீடு சுந்தரத்திடம், சுந்தரா கொஞ்சம் டைம் கொடு, ஷூட்டிங்கை அப்புறம் வச்சுக்கலாம்னு சொல்ல டைரக்டருக்கு ஒரே பதற்றம், ஏதும் பிரச்சனையான்னு கேட்டாராம். அதற்கு சிவாஜியோ, இல்லை சுந்தரா, இந்த பாடலுக்கு tms அண்ணா எனக்கு ஒரு சவால் விட்டுள்ளார். அவரே நடிகருக்கான வேலை அத்தனையையும் குரலில் செய்துவிட்டார். அப்படி என்றால் நான் எப்படி நடிக்க வேண்டும்? பாடலின் பல்லவியை ஒரு இடத்தில் ஒரு மாதிரியும் இன்னொரு இடத்தில் வேறு மாதிரி உணர்ச்சிகளுடனும் பாடி அசத்தியுள்ளார். பல்லவியில் ஒருவித பாவம், ஆக்ரோஷம், சரணத்தில் வேறு விதமான தொனி என பல பரிமாணங்களை பாடலில் கொண்டு வந்துள்ளார். நான் இன்னும் அதிகமாக இந்த பாடலுக்கு மெனக்கெட வேண்டும், அதனால் எனக்கு ரெஸ்ட் தேவை, அப்புறமா நடித்து காட்டுகிறேன் என்று ரூமுக்கு சென்றாராம் சிவாஜி. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.